ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருப்பாவை PAASURAM பதினைந்து. எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்றழையின் மீர் நங்கை மீர் போதற்கின்றேன் வல்லை உன் கட்டீர்கள் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய் அப்படின்னு பதினஞ்சாவது பாசுரத்தில் ஒரு பெண்ணும் உள்ளே படுத்து கொண்டிருக்கிற அந்த பெண்ணோட சம்பாஷணையாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லப்படுறது. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாசுரம். ஏன்னா அந்த ஆழ்வார்களை எழுப்புறதுல இருக்கக்கூடிய கடைசி பாசுரம் அப்படின்னு சொல்லப்படுறது இந்த பாசுரம். அப்போ இந்த பாசுரம் என்ன என்ன சொல்கிறது அப்படின்னு சொன்னால், எலே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, எலே அப்படின்னு கூப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த பெண்ணை வந்து உள்ளே படுத்துட்ருக்கிற பெண்ணை எல்லே அப்படின்னு இவங்க கூப்பிடுறாங்க. இளங்கிளியே அப்படின்னு இங்கேருந்து கத்துறாங்க. ஏ இளங்கிளியே அப்படின்னு சொன்னால் அழகிய கிளி போன்றவளே, அழகானவளே அப்படின்னு. இன்னும் உறங்குதியோ அப்படின்னு கேட்குறாங்க. என்ன இன்னுமா தூங்கின்னு இருக்க, என்ன பண்ணின்னு இருக்க, இன்னுமா தூங்கின்னு இருக்க அப்படிங்கும்போது அவள் உள்ள நன்னா தூங்கிட்டு இருக்காளா, காதுலேயே யாரோ வந்து கத்துற மாதிரி அப்படி சத்தமாக இருக்குது. அதனால் சில்லென்றழையின் மீர் நங்கை மீர் போதற்கின்றேன் அப்படிங்கிறா. சில்லென்றழையின் மீர்னா சில்லுன்னு காது கீச்சுன்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி சில்லென்றழையின் மீர் நங்கை மீர் உங்கள் அவங்க எல்லாரையும் சொல்லி போதற்கின்றேன், வரேன் வரேன் போங்க போங்க வரேன் வரேன் அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்போ அந்த வெளியில் இருக்க பெண்கள் என்ன சொல்கிறா, வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் இல்லையா, உங்களை உன்னை பற்றி எங்களுக்கு தெரியாதா, பெருசாக வாய்க்கிழிய பேசுவ, தோ வந்துட்டேன் தோ வந்துட்டேன்னு உன் வாயை பற்றி ஊருக்கே தெரியும். ஆனால் நீ என்ன பண்ணுறது, நான் வந்து உன்னை பற்றி தெரிஞ்சதுனால இங்கேயே தான் நிற்பேன் அப்படின்னு அந்த பொண்ணுக்கிட்ட வெளியில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் அப்படின்னு சொன்னால் அந்த உள்ளே இருக்கிற பொண்ணு சும்மா இருப்பாளா? அவளை வந்து உனக்கு வாய் ரொம்ப தான் வாய் அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவா, வல்லீர்கள் நீங்களே அப்படின்னு சொல்கிறா. நீங்கள் தான் நீங்கள் தான் வாய், நான் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வல்லீர்கள் நீங்களே நீங்களே அப்படின்னு சொன்னதும் அப்புறம் சொல்லிட்டு, அச்சச்சோ இந்த மாதிரி நமக்காக வந்து நிற்கக்கூடிய இந்த பெண்களை போய் நம்ம தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு தன் தப்பை உடனே உணர்ந்து நானே தான் ஆயிடுக அப்படின்னு உடனே தன்னை மாற்றிக்கிறா. நானே இருந்துட்டு போகிறேன் அப்படிங்கிறா.
அப்புறம் ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேருடையை அப்படின்னு உள்ளே இருக்கிறவங்க கேட்குறாங்க. நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க இன்னும், ஆ வெளியே வராமல், ஆ உனக்கு என்ன தனியாக ஒரு பாவைக்களம் கொடுப்பாங்களா? ஒழுங்காக நாங்கள் போகிற பாவைக்களத்துக்கே வந்து பூஜையை ஒழுங்காக பண்ணு, நீராடிட்டு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேருடையை, உனக்கு வேற என்ன எண்ணம் இருக்குது, எதுக்காக இங்கே வராமல் அங்கே என்னமோ படுத்துன்னு இருக்க அப்படின்னாதும் அந்த பொண்ணு கேட்குறா, எல்லாரும் போந்தாரோ, எல்லாரும் போயிட்டாங்களா, எல்லாரும் போயிட்டாங்களா அப்படி கேட்குறா. ஏன்னா நம்ம வந்து கடைசியாக போகலாம்ல, அதில் கொஞ்சம் நேரம் நமக்கு டைம் கிடைக்கும்ல, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ்ன்னு தூக்கத்தில் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி எல்லாரும் எழுந்துட்டாளா, எல்லாரும் பாத்ரூம் போயிட்டு வந்துட்டாளா அப்படி கேட்போம்ல, அந்த மாதிரி எல்லாரும் போந்தாரோ அப்படின்னு கேட்குறா. உடனே இவங்க என்ன சொல்கிறாங்க, போந்தார் போந்து எண்ணிக்கொள், நீ ஏன் வந்து பார்த்துக்கோ, நீ ஏன் அவங்கெல்லாம் போயாச்சு வந்து எண்ணிக்கோ, நீ ஏன் எண்ணிக்கோ, நாங்கள் சொன்னால் நம்பவா போகிற, போந்தார் போந்து எண்ணிக்கொள் சொல்லிட்டு எதுக்காக அங்கே போகிறோம் அப்படிங்கிறத சொல்கிறா. வல்லாரை கொன்றானை வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலூர் எம்பாவாய் அப்படின்னு. இப்போ வல்லாரை கொன்றானை அப்படின்னு சொன்னால் அந்த குவலாய் குவலாய பீட யானையை கொன்னது, அதை வந்து இந்த இடத்துல ஞாபகப்படுத்திக்கிறான். வல்லாரை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க இல்லையா, எத்தனை பேர் வந்து கிருஷ்ணனை வந்து கொல்லணும் அப்படின்னு வந்தா இல்லையா, அந்த மாற்றாரை மற்றவங்கெல்லாம் சரியாக இருக்காங்க, அவர்கள் மட்டும்தான் மாறி நினைக்கிறாங்க என்னென்ன கிருஷ்ணனை கொன்னுடணும் அப்படின்னு. அப்போ மாற்றாரை மாற்றழிக்க, அவர்களை வந்து மாற்றி அழிக்கிறதுக்காக வல்லானை, அந்த வல்லான் எல்லாருக்கும் வல்லவனான அந்த வல்லானை, மாயனை அந்த மாயவனை பாடேலோர் எம்பாவாய், நம்ம எல்லாரும் போய் பாடலாம், நீ கிளம்பி வா அப்படின்னு சொல்லி இந்த அழகிய பதினஞ்சாவது பாசுரம் அப்படிங்கிறது இதோட பொதுப்படையான மீனிங்காக இருக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து இந்த பாசுரத்தில் வந்து என்னெல்லாம் சொல்லப்படுறது அப்படின்னு பார்த்தா, இந்த பாசுரம் வந்து திருமங்கை ஆழ்வார் அவரை குறிக்கக்கூடிய பாசுரம். அவர் தான் கடைசியாக இருந்த இருந்த திருமங்கை ஆழ்வார் தான் கடைசி ஆழ்வார் அப்படின்னு சொல்லப்படுறது. அஃப்கோர்ஸ் அவர் வந்து ஆண்டாளுக்கு அப்புறம் வந்த ஆழ்வார் தான் அவர். அப்போ அவரை எப்படி இவ எழுப்பியிருக்க முடியும் அப்படின்னு கேட்கக்கூடாது. ஒன்று, ஆழ்வார்களுக்கு வந்து ஒருவரை ஒருவர் தெரிந்து கொள்ளும் மனோபாவம் இருந்தது ஒன்று. இன்னொன்று, இது எல்லாமே நம்மளுடைய வியாக்கியான கர்த்தா அனுபவித்து அனுபவித்து எழுதக்கூடியது இல்லையா, இது யாரை நினச்சி இது எழுதியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி எழுதக்கூடியது. அப்படி வந்து திருமங்கை ஆழ்வாருக்கும் ரொம்ப வாய் துடுக்கு அப்படின்னு சொல்லுவாள், மேலே மேலே பேசக்கூடியவர் அப்படின்னு சொல்லுவாள். ஆனால் அப்படிப்பட்டவர் வந்து அடியார்கள் இல்லையா, பகவ பாகவதால பார்த்துட்டா தம்மேலே எல்லா பழியும் போட்டுட்டு தான் மற்றவங்கெல்லாம் நல்லவங்க, நான் தான் கெட்டவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவராக இருந்தது திருமங்கை ஆழ்வார் அப்படின்னு சொல்லப்படுறது. ஸோ அதனால தான் வந்து எல்லாரும் பூந்தாரா அப்படின்னு சொன்னால் தன்னோட ஆழ்வாரோட அந்த பிறவி வந்து கடைசியாக இருக்கணும், எல்லாரும் வந்ததுக்கப்புறம்தான் எனக்கு அந்த அது அருகதையே வருகிறது, உங்களோட பக்தியை பார்த்து தான் என் பக்தி அப்படின்னு சொல்கிற விதமாக தான் எல்லாரும் பூந்தாரோ அப்படின்னு அவர் கேட்கறதாகவும் சொல்லப்படுறது. ஸோ அப்படி வந்து இந்த மாதிரி எல்லே இளங்கிளியே அப்படின்னு சொல்லி கிளியாக அந்த பெண்ணை வந்து எழுப்புறாங்க. அப்போ எப்படி வந்து ஒரு பெண்ணை எழுப்பும்போது கூட நல்ல வார்த்தைகள் சொல்லி தான் எழுப்பணும். வீட்டில் வந்து குழந்தைங்களை எழுப்பும்போது காலையில் திட்டி எல்லாம் எழுப்பக்கூடாது. குழந்தைய தவறான வார்த்தைகள் சொல்லி திட்டிக்கிட்டே எழுப்பக்கூடாது. நல்ல நல்ல வார்த்தைகளை சொல்லி எழுப்பணும். ஏன்னா கூனி வந்து கைகேயி கிட்ட ஏதோ வேலை ஆகணும், அவளை வந்து கெடுக்கணும். அதனால் கூனி வந்து திட்டி திட்டி அவளை எழுப்புனான். என்னன்னு, உத்திஷ்ட மூடே கிம் சேஷே பயம் துவாம் அபிவர்த்ததே அப்படின்னு சொல்லி உனக்கு மூடே அப்படின்னு திட்டுறா. மூ முட்டாளே, உனக்கு கொஞ்சம் கூட பயமே வரலையா அப்படின்னு சொல்லி தான் அவளை வந்து எழு எழுப்புறான். அப்போ அப்படியெல்லாம் நம்ம வந்து குழந்தைய முட்டாள், சோம்பேறி, உருப்படாமல் இருப்ப அப்படியெல்லாம் சொல்லி எழுப்பாமல் நல்ல வார்த்தைகளில் கண்ணே மணியே அப்படின்னு சொல்லி அப்படி தான் எழுப்பணும். குழந்தைங்க எழுந்துக்கலை அப்படின்னு சொன்னால் கூட நல்ல வார்த்தைகள் சொல்லி அவளை எழுப்புறதுக்கான ஒரு மனப்பக்குவத்தை நம்ம கொண்டு வரணும். அதை கேட்டு அந்த குழந்தைங்களும் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இன்னுமா நீ தூங்குற அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வல்லை உன் கட்டுரைகள் இல்லையா, இதோ அவள் வந்து சொல்கிறா, ம் வரேன் வரேன் ஏதோ வரேன் அப்படின்னு, சில்லென்றழையின் மீர் நான் வரேன் அப்படின்றா. ஆனால் வந்து வரமாட்டேங்கிறா. அப்படியே இவங்களும் அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுறாங்க, வரமாட்டேங்கிறா. அதனால் என்ன பண்ணுறாங்க, வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாய் எரிதும் அப்படின்னு ஊருக்கே தெரியும் நீ எப்படிப்பட்டவன்னு, இழுத்து போத்தின்னு தூங்கிடுவா நாங்கள் போனதும் அப்படின்னு சொன்னதும் அவளுக்கு வல்லீர்கள் நீங்களே அப்படின்னு, நீங்கள் தான் வாய் சுடுக்கு, எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னதும் அதை சொல்லி அடுத்த நிமிஷமே தன்னுடைய தவறை உணர்ந்து க்ஷமாப்பணம் வாங்கிண்டு நானே தான் ஆயிடுக, என் மேலே தான் தப்பு அப்படின்னு அந்த பெண் சொல்கிறாள். இந்த மாதிரி யார் சொன்னா அப்படின்னு கேட்டால் பரதன் சொன்னானா. பரதன் வந்து அந்த ஊர்லேருந்து வந்தான் இல்லையா, ராமர் கிளம்பி அங்கே போயாச்சு அப்படின்னு சொன்னதும் தன்னுடைய தந்தையோட இறப்புக்கு எல்லாரும் என்ன நினச்சின்னு இருக்கா, அந்த ராமர் காட்டுக்கு போனதுனால தந்தை இறந்துட்டான்னு நினச்சின்னு இருக்கா. அப்புறம் கைகேயி இப்படி வரம் கேட்டதுனால தந்தை இப்படி இறந்துட்டார் அப்படின்னு எல்லாரும் சொல்லின்னு இருக்கா. ஆனால் உண்மை என்ன தெரியுமா, நான் நான் மட்டும் பிறக்காமல் இருந்திருந்தால் என் அம்மா அந்த மாதிரி ஒரு வார்த்தையை கேட்டிருக்க மாட்டா. அந்த கேட்டதை நம்பி நம்ம ராமரும் வந்து காட்டுக்கு போயிருக்க மாட்டார். அதனால் இத்தனை தவறுகள்லையும் எது பெரிய தவறு அப்படின்னு சொன்னால் நான் பிறந்தது தான் மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லி மற்றவங்களோட குற்றங்களை எல்லாம் தன் குற்றமாக பாவிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து பரதனுக்கு இருந்தது. இப்போ நம்மளும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் மற்றவங்களை குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. வேதாந்தத்தில் என்ன சொல்கிறது அப்படின்னு சொன்னால், எப்போவுமே வேதாந்தத்தை பொறுத்த வரைக்கும் நீ அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு ப்ராப்ளம்க்கும் மற்றவங்க காரணம் கிடையாது. Problem is you, therefore solution is you அப்படின்னு தயானந்த சுவாமிஜி சொல்லியிருக்கிறது மாதிரி அதை வந்து சொல்லக்கூடிய விதமாக இந்த பெண் வந்து வல்லை உன் கட்டுரைகள் பன்றே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக அப்படின்னு சொல்லி அவள் அந்த புரிதலுக்கு வந்துடுறா. யாரையும் குத்தம் சொல்லக்கூடாது, எல்லா தப்பும் தவறுக்கும் நான் தான் காரணம், அதனால் இதற்கு பிராயச்சித்தமாக நான் தான் சாஸ்திரத்தை படிக்கணும் அப்படின்னு சொல்லி எப்படி நம்ம எல்லாரும் சாஸ்திரத்துக்கு வந்திருக்கோமோ அப்படியாக அந்த பெண் வந்து இதை உணர்ந்து அவர்களோட சென்று பகவானை எப்படி பக்தி பண்ணணும் அப்படின்ற நிலைக்கு எல்லோரும் நாளையிலிருந்து அந்த பாசுரங்களை கேட்டு அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.